ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது. ராமநாதபுரத்தில் மாவட்ட ஆட்சியர் பாடுன பாட்டையே பாடுகிறார் தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்க நிறுவன தலைவர் எம் எஸ் கே பாக்கியநாதன் குற்றச்சாட்டு. தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மிளகாய் விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை வழங்க வேண்டி கோரிக்கை மனு.
ஒரு கண் கஷ்டத்துக்கு ஒரு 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 விஷயத்துக்காகத்தான் நாங்கள் வந்து போயிட்டு இருக்கிறோம். ஒரு வருஷம் ஆச்சு. அதனால மாவட்ட ஆட்சியர் சந்திச்சு வந்து நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் பேட்டி கொடுக்க தயாராக இருக்கிறேன். சரிங்களா? நான் வந்து ஒரு வருஷம் ஆச்சு, பல போராட்டம் பண்ணியாச்சு, ஆர்ப்பாட்டம் பண்ணியாச்சு. இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு அதுக்கு அதுக்கான முடிவு கொடுக்கல. ஆனாலும் வந்து இப்போ வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கிறதுனால நூற்றி அறுபத்தி மூணு பிஎன் இருக்கிறதுனால நாங்கள் வந்து என்ன செய்யறோம்னா போய் மாவட்ட ஆட்சியர் சந்திச்சுட்டு வந்து அவர் என்ன சொல்றாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்கள்கிட்ட உங்களுக்கு நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் இதில் கேட்டுக்கலாம். சிஎம் சந்த் ஒரு நிமிஷம் வரும். சிஎம் தமிழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் நெல் உற்பத்தியில் நான்காம் இடமும் மிளகாய் உற்பத்தியில் முதலிடத்தையும் வகிக்கிறது. கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை பெய்த போது ராமநாதபுரம் மாவட்டத்தில் பதினாறாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் பரப்பில் ப பயிரிடப்பட்டிருந்த மிளகாய் விவசாயம் அடியோடு அழிஞ்சு போச்சு. இது விஷயமா பாதிக்கப்பட்ட விவசாயிகளோடு ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியில் பல கட்ட போராட்டம் நடத்தியாச்சு. ஆனால் ராம ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் மிளகாய் மண்டலமும் இன்சூரன்ஸ் கம்பெனியும் மிளகாய்கள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணமும் தரலை, அதே போல் இன்சூரன்ஸ் கம்பெனி இன்சூரன்ஸும் தரலை. இதனால் இப்போதைக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கிறது, ஊரடங்கு உத்தரவு இருக்கிறதுனால வருகின்ற எதிர்வருகின்ற முப்பதாம் தேதி மாண்புமிகு முதல்வர்களை சந்தித்து மனு கொடுக்க இருக்கிறோம். அப்படி ஒருவேளை தவறும் பட்சத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாய சங்க குடும்பங்களையும் ஜனநாயக சக்தியிலும் திரட்டி ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற தேசிய நெடுஞ்சாலைகளை கூடிய விரைவில் முடக்க வேண்டிய சூழல் வரும். கலெக்டர் வந்து எப்பவுமே சொல்கிற பாட்டை தான் பாடுறாரு. நிவாரணம் வந்துடும், எழுதி அனுப்பிட்டோம், சொல்லிட்டோம், இந்த வந்துடும், நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு அவர் வந்து ஆறு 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 பாட்டை சொல்லியிருக்காரு. இது வந்து ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு எழுபத்தாயிரம் வந்துட்டு மிளகாய்க்கு கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கான். வாங்கின கடனுக்கு வட்டி என்னாச்சு, வாங்கினதுக்கு வந்து திரும்ப எப்படி கொடுக்கணும்? ஒவ்வொரு விவசாயியும் வந்து கடன் வாங்கிட்டு வெளியூர் ஓடலை, இங்கே விவசாயம் பண்ணணும். இப்போ மறுபடியும் இந்த இந்த ஆண்டு கடன் வாங்கி விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனாலும் எங்களுக்கு நெல்லுக்கு மழையினால் பாதிக்கப்பட்டு மீண்டும் முளைத்த நெல்லுக்கு நிவாரணம் கேட்குறேன், அதுக்கும் காசு தரல. மிளகாய் குண்டு மிளகாய் உலகத்திலே மிக பிரசித்தி பெற்ற மரபுசார் குறியீடு பெற்ற குண்டு மிளகாய் இங்கே விளை வைக்கிறேன், அது அழிஞ்சு போச்சு. அதுக்கான நிவாரண தொகை கொடுங்க, அதுக்கான இன்சூரன்ஸ் தொகை கொடுங்கன்னு கேட்குறேன். அதுக்கும் தமிழக அரசு கொடுக்கல, மத்திய அரசும் கொடுக்கல, மாவட்ட நிர்வாகம் கொடுக்கல, மிளகாய் மண்டலம் கொடுக்கல, இன்சூரன்ஸ் கம்பெனியும் கொடுக்கல. எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை, ஜீவாதாரமும் இல்லை. அதனால முப்பதாம் தேதி மாண்புமிகு முதல்வர்கள் சந்திக்கின்ற அந்த அவர் சந்தித்து நேரடியாக பேச வேண்டிய வாய்ப்புகளை கேட்போம். தவறுகிற பட்சத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து விவசாயிகளையும் ஜனநாயக சக்திகளையும் ஒன்றிணைத்து தேசிய நெடுஞ்சாலைகளை திட்டமிட்டவாறு முடக்குவோம்.